வணக்கம். இபி வசதி கிடைக்கப்பெறாத விவசாய இடங்களுக்கான solar water pump installation all over Tamil Nadu முழுக்க நம்ம பண்ணி கொடுக்குறோம். இது பார்த்திங்கன்னா theni மாவட்டத்தில் varusanadu பக்கத்தில் அமைஞ்சிருக்கிற வாய்க்காப்பாறை அப்படின்றதான கிராமத்தில் ஐநூறு அடி போர்வெல் ஆழம், அதே நேரத்தில் கிணறு ஒரு முப்பது அடி, ரெண்டுக்குமே சேஞ்ச் ஓவர் சிஸ்டம் பண்ணுற வகையில் ஒரு மூணு ஹெச்பி அப்படின்ற மாதிரி இந்த ப்ராஜெக்ட் இந்த இடத்துல கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்குறோம். இது போலவே ஆல் ஓவர் தமிழ்நாடு உங்களோட விவசாய இடங்களில் இருக்கக்கூடியதான போர்வெல் மற்றும் கிணத்துக்காக சோலார் வாட்டர் பம்ப் அமைப்பது தொடர்பாக நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். இந்த வீடியோ பற்றிய விவரங்களை தொடர்ந்து நம்ம கவனிக்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சோலார் சம்மந்தமான இந்த தகவலை தரக்கூடியதான இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோக்களை தொடர்ந்து நீங்கள் பார்க்கலாம்.
இந்த இடத்துல கையில் வச்சு பிடிச்சுவா. இங்கேயும் போயிடும்.
போயிடும் போயிடும்.
இதில் கொஞ்சம் பம்ப் கட்டி பொறுமையாக போயிடும். இந்த ஒரு வேலை இங்கிட்ட இங்கிட்ட ஒரு வேலை. இந்த இந்த மாதிரி விஷயத்துக்கு நம்ம இது கட்டி போர் போடுறதுக்கோ மற்ற இந்த மாதிரி வண்டி ஓட்டுறதுக்கோ இங்கே மட்டும்தான் கொஞ்சம் இது.
இந்த இங்கே தான் சொன்னேன்.
இன்னும் ஏறிடுமா கொஞ்சம். இது மாதிரி தானே அங்கே ரோடு இருக்குல்ல,
சுற்றுலாத்தையும் கொஞ்சம் சித்திரம் அங்கிட்டுலாம் பிரச்சனை இல்லை.
எங்கிட்ட பிரச்சனை இல்லை.
சோலார் போகிறது உன் காட்டுக்குள்ளே தள்ளியே போடு, கிணத்து ஒட்டி போட வேணாம்.
அது இங்கே தான் கொஞ்சம் அதை இறக்கிக்கலாம். ஓரமாக வச்சுட்டு போகிறோமா?
இறங்கிக்கலாம்,
போனாலும் சரி,
போயிடும் வண்டி போயிடும். அந்தந்த பள்ளத்தில் போக மாட்டாங்க, நிப்பாட்டு.
இல்லை அங்கே வரைக்கும் போகலாம். ஆஃப் பண்ணாத, ஆஃப் பண்ணாத, வண்டியே போயிடும்.
இறங்கி ஆஃப் பண்ணாத, ஒரு நிமிஷம்.
ம்.
அப்படியே வா,
இங்கே உள்ள கவர் ஆகுது.
பரவாயில்ல, நான் மட்டும் வரேன். வா வா, பக்கத்தில் வா. இதுதான் போர். போரை காமிச்சு தெரியுதா?
ம்.
இதுதான் போர். ஆ வாங்க, நம்ம இங்கே இங்கனக்குள்ளே போடலாம்ல.
ஆமாம், போகிறோன்னா அங்கே இருந்து இங்கே இங்கே போட்டால் இங்கே இங்கே போட்டுக்கலாம்.
போடலாம். ஆ, அங்கன போடலாம். வெள்ளு சொட்டை வழியாக இருக்குல்ல.
ஆ, அந்த இடத்துல வெட்டிக்கலாம். இங்கே போட்டுற வேண்டியது. சரி, நம்ம ஆஃப் பண்ணிடு.
வணக்கம். நம்ம இப்போ theni மாவட்டத்தில் சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனுக்காக வந்திருக்கிறோம். அதிகாலையில் வழக்கம் போல் எங்களோட விவசாய இடத்துக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனுக்கான பணியை துவங்கிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா சுற்றிலுமே பார்த்தீங்கன்னா நல்ல மரங்கள், உயரமாக இருக்கிற நிறைய மரங்கள், நல்ல அடர்ந்த காடு. அதே நேரத்தில் ஒரு அதிகமான பனிப்பொழிவு இந்த இடத்துல இருந்துச்சு. அதிகாலையில் ஒரு சுறுசுறுப்பாக எங்களோட வேலைகளை இந்த வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் பணியை நாங்கள் தொடங்கிட்டோம். வழக்கம் போல் சோலார் பேனல் நிறுவுறதுக்கான பணியை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஜிஎஸ் ஸ்ட்ரக்சரு ஏழு அடி உயரம், தரமட்டத்திலேருந்து ஏழு அடி உயரம் கொண்டதாக, அதுக்கு மேலே பேனல்கள்லாம் மவுண்ட் பண்ணி கொடுக்குற வகையில் இந்த இடத்துல எங்களோட வாட்டர் பம்ப் சோலார் பேனல் அமைச்சிருக்கிறோம். அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா சுற்றிலும் இருக்கக்கூடிய நிறைய மரத்தோட ஷேடோ வந்து அந்த பேனல் மேலே இருந்துச்சு. ஸோ வாடிக்கையாளர் வந்து இன்னும் ஒரு சில மரங்களை வெட்டிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நாங்கள் பேனல் போட்டிருக்கிற பக்கத்தில் இருக்கிற மரத்தை கூட நம்ம தான் நம்ம டீம் தான் வெட்டி எடுத்தாங்க. இன்னும் கூட இது பக்கத்தில் சில மரங்களை எடுத்தால் தான் இந்த இடத்துல பேனல் வச்சிக்க முடியும். ஏன்னா சுற்றிலுமே உயரமான மரங்கள் சூழ்ந்து தான் இந்த சைட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. வழக்கம் போல் நம்ம லைட்னிங் அரஸ்டர் எங்களோட விவசாய இடத்துக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனில் விவசாய முதலீடு பாதுகாப்பு தருணம் கருதி இடி, மழை, மின்னல் இது போன்றதான இயற்கை சீற்றங்கள் எதுலேயுமே எங்களோட கண்ட்ரோலர் மோட்ரு பாதிப்பு வராத வகையில் எங்களோட லைட்னிங் அரஸ்டரு, அதுக்கான எர்த்திங் சிஸ்டம், அதே நேரத்தில் இந்த இடத்துல ஒரு போர் மற்றும் கிணத்துக்கான இன்ஸ்டாலேஷன்.
இது இருக்குமா?
கிணறு நீங்கள் பார்க்குறது தான் கிணறு, ஒரு முப்பது நாற்பது அடி ஆழம் இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் சுற்றிலும் உள்ளே பார்த்திங்கன்னா நிறையா சேறு சகதி இருக்கும் அப்படின்றது கஸ்டமர் தெரியப்படுத்தியிருந்தாங்க. நல்ல ஆழமான கிணறு தான். இங்கே இருக்கிற அந்த சுற்றி இருக்கிற மரங்கள் சூழ்ந்து இந்த கிணறோட அமைப்பு இருக்குது. நாங்கள் சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் இந்த இடத்துல வேலை செய்கிறதுக்கு இங்கே கஸ்டமர் தரப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு கோழி ஒன்று வாங்கி கோழிக்கறி விருந்து பண்ணியிருந்தாங்க.
இதில் வந்து
மதிய உணவு வந்து இந்த இடத்துல ஒரு கோழி வந்து இந்த இடத்துல இந்த போர்வெல் பாயிண்ட்டுக்கு தண்ணி இறக்குறதுக்கு முன்னாடி இதை வந்து ஒரு பரிகாரமாக இதை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எங்களோட இன்ஸ்டாலேஷன் பணியை இந்த இடத்துல எடுத்துக்கிட்டோம். இந்த இடத்துல மிஸ்டர்
அது.
ஆ வாங்க வாங்க வாங்க.
ரகுகுமார் அப்படின்ற வாடிக்கையாளருக்கான மூன்று H P solar water pump installation ஒரு ஐநூறு அடி ஆழத்துலேருந்து ஒன்றே இன்ச்சு டெலிவரி அப்படின்ற மாதிரி ஒரு மூணு ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் இந்த இடத்துல பண்ணியிருக்கிறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கிணத்துக்கும் சேஞ்ச் ஓவர் பண்ணி கொடுக்குற வகையில் இந்த இடத்துக்கான மூணு ஹெச்பி இன்ஸ்டாலேஷன் கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம்.
ஓட்டிக்கிட்டு ஓட்டி பார்ப்போம்ல.
இந்த போர்லேருந்து எடுக்கிறதான வாட்டர் எல்லாமே அந்த கிணத்துல ஸ்டோர் பண்ணிக்கிட்டு அந்த கிணத்துலேருந்து எடுக்கிறதான வாட்டர் எல்லாமே இங்கே இருக்கிற இந்த லேண்டு முழுசுமே தண்ணி கொடுக்குற வகையில் த்ரீ ஹெச்பி அப்படின்ற மாதிரி இந்த இடத்துல ஏ டு செட் ஒரு ஃபுல்ஃபில்லாக எங்களோட ப்ராஜெக்ட் இந்த இடத்துல கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்குறோம். இது வந்து ஓப்பனில் ஓப்பனில் இருந்து வரக்கூடியதான வாட்டர் அவுட்புட்டு நல்ல ஃபோர்ஸாக இருக்கிற டெலிவரி வர்ற வகையில் எங்களோட மூணு ஹெச்பி ப்ராஜெக்டை இந்த இடத்துல கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம்.
நான் பாரு, இப்போ யானை வெயில் விழுந்தோடனே இப்போ தண்ணி வந்துக்கிட்டு இருக்கு.
எப்போ மூணு ஹெச்பியில் இவ்வளோ தண்ணி வருமாப்பா அப்படின்னு சொல்லி அதுக்கு பக்கத்தில் இருந்த விவசாயிகள் எல்லோரும் வந்து பார்த்தாங்க, ரொம்ப வியப்பாக பார்த்தாங்க, சோலாரில் எவ்வளோ தண்ணி கிடைக்குமா அப்படின்றது.
சூப்பர். போதும் போதும். என்ன
ரொம்ப மகிழ்ச்சியான தருணம்.
எங்கே பார்த்தாலும்
ஐநூறு அடி போரில் இருந்து தண்ணி எடுத்து கொடுத்தோம்.
ஆமாம் சார்.
அவங்களோட கிணத்துல இருந்தும் தண்ணி எடுத்து கொடுக்குற வகையில் இந்த ப்ராஜெக்டை ஒரு முழுமையாக பண்ணி கொடுத்துருக்குறோம்.
கொஞ்ச நேரம் ஓட பார்க்குறியா?
theni மாவட்டத்தில் உங்களோட விவசாய நிலங்களில் இருக்கக்கூடிய போர்வெல் மற்றும் கிணத்துக்காக இது போன்றதான சோலார் வாட்டர் பம்ப் தேவைக்காக நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். இந்த இன்ஸ்டாலேஷன் தொடர்பாக கஸ்டமர் தரப்பில் சொல்லக்கூடிய கருத்தை கவனிக்கலாம்.
varusanadu பக்கத்தில் வாய்க்கால்பாறை கிராமம். அந்த மாதிரி யூடியூப்பில் வந்து கேடெக் சோலாரை பார்த்து நான் கான்டாக்ட் பண்ணேன். இந்த மாதிரி சார், இந்த மாதிரி எனக்கு அந்த பயோடேட்டா கா சொல்லுங்கள், இனிமேட்டு த்ரீ ஹெச்பி போட்டு அப்படி வரும் டூ ஹெச்பின்னா கொஞ்ச நாள் கான்டாக்ட் பண்ணேன். கேட்டிருந்ததில் எனக்கு பிடிச்சிருந்துச்சி. சரி, அவங்களும் கான்டாக்ட் பண்ணேன். ஒரே நாளில் வந்து அட்வான்ஸு கேட்டாங்க, கொடுத்துட்டு ஒரே நாளில் வந்து மறுநாளே வந்து எல்லா வேலையும் முடிச்சிட்டாங்க. நல்லா சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி விவசாயம் பண்ணோம்னா தென்னங்கன்று போடலாம்ன்றீங்க. ரெண்டுமே டூ டூ இன் ஒன்று நல்லாயிருக்கு. மிக்க மகிழ்ச்சி.
Are you ready?